Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு முட்டை குழம்பு தான். ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் வைக்கலாம், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். வாங்க அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன், தனி மிளகாய் தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, வெங்காயம், தக்காளி வந்து பேஸ்ட் மாரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. கூடவே நம்ம கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். பாருங்கள், தக்காளி வெந்து வந்துருச்சு. இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கிறேன். தனி மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனியாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது கூட தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இது கூடவே ஒரு 3 முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய முட்டை குழம்பு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சி. இந்த முட்டை குழம்பை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எதுக்கு வேணாலும் நம்ம இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடைசியாக வந்து கஸ்தூரி மெத்தி போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பார்த்துட்டு.